Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஹெல்த்தியான பாலக்கீரை கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலக்கீரை கூட்டு பண்ணுறதுக்கு நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா சின்ன சின்னதாக நல்லா அலசி எடுத்துட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக சின்னதாக கட் பண்ணாதான் ஒரே சைஸாக நல்லாயிருக்கும், ஒரே ஈவனாக வேகிறதுக்கு. அதுக்கு ஒரு கட்டு பாலக்கீரைக்கு 100 கிராம் பாசிப்பருப்பு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறமா வேக விடலாம். இது குக்கரில் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ரொம்ப குலைவாக தேவையில்லை. அதனால நீங்கள் பாத்திரத்திலே வேக வச்சுக்கலாம். அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வெந்திருந்தால் சரியாக இருக்கும் பாருங்கள். நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து சும்மா வறுத்துக்கோங்க. கிள்ளி எல்லாம் போட வேண்டாம், அது வாசத்துக்கு போட்டால் நல்லாயிருக்கும். அதனால முழுசாகவே போட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நல்லா கொஞ்சம் கடுகு பொரிஞ்சிட்டு இது செவந்ததும் ஒரு 5-6 பூண்டு பல் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க கொஞ்சம். இது வதங்கின பிறகு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்க. இது கொஞ்சம் வதங்கின பிறகு மற்றது பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. கீறிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் ரெண்டு சரியாக இருக்கும். இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரையை நல்லா எல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க.
கீரை வந்து தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டாம். இந்த மாதிரி வதங்குனாலே ஓரளவு நல்லாவே வெந்துடும். கீரை போட்டதும் சீக்கிரம் வெந்துடும். அதனால இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. 2 நிமிஷத்தில் கீரை வெந்துடும் உங்களுக்கு. இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து 100 பருப்பு ஒரு கட்டு கீரைக்கு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ரொம்ப பருப்பு போட்டாலும் நல்லா இருக்காது கீரைக்கு. இந்த அளவு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிளறி விடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் கூட்டுக்கு. இது சேர்க்கும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாம் கொஞ்சம் அந்த வெந்த அந்த பச்சை வாசனை, மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடுங்க. இப்போ அந்த பருப்பு கழுவுன தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொதிக்க விடுங்க கொஞ்சம் நேரத்துக்கு. அது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம அதுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூட்டுக்கு ஜீரகம் ரொம்ப முக்கியம். இது போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதை இப்படி கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ எல்லாம் ஒன்றா வெந்து கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் ஜீரகத்தோடு போட்டு சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு பாலக்கீரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை சப்பாத்தி கூட, இட்லி கூட, தோசை கூட, எதோட சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.